என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
இசையமைப்பாளர், பாடகர், பாடலாசிரியர், நிகழ்ச்சி தொகுப்பாளர், இப்படி பன்முக ஆளுமை கொண்டவர் கங்கை அமரன். அதை தாண்டி இளையராஜாவின் இளைய தம்பி, சின்ன தம்பி என்பது கூடுதலான இன்னொரு தகுதி. கங்கை அமரன் புரட்சி தலைவர் MGR மீது பெரும் மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தவர். அது மட்டுமல்ல, அவருடைய பேரன்பை பெற்றவர். எம்ஜிஆரின் கையால் சாப்பிட்ட அந்த அனுபவத்தை, அன்பை எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பவர். MGR மூலமாக MGR கையால் கலைமாமணி விருது பெற்றதையும் மிக மகிழ்ச்சியாக கொண்டாட்டத்தோடு சொல்லக்கூடியவர். அந்த அளவுக்கு MGR மீது பெரும் பா பாசமும் நேசமும் கொண்டிருந்த அந்த கங்கை அமரனின் முதல் முறையாக அவர் இசையமைத்த மௌன கீதங்கள் படத்திற்கு புரட்சித் தலைவர் MGR நேரில் வந்து அந்த படத்தை பார்த்து அந்த இசையை கேட்டு பாராட்டியதை இன்றெல்லாம் அவர் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார். MGR என்கின்ற நிரந்தர சூப்பர் ஸ்டாரின் பாராட்டு என்பது லேசுப்பட்ட பாராட்டா என்ன சொல்லுங்கள். கங்கை அமரன் அந்த அனுபவத்தை பண்ணைப்புரம் எக்ஸ்பிரஸ் என்ற தன்னுடைய வாழ்க்கை வரலாறில் பதிவு செய்திருக்கிறார். அவர் எம்ஜிஆரை முதல் முதலாக சந்தித்த அந்த அனுபவத்தையும் இங்கு அவர் சொன்னதை அப்படியே இங்கே தருகின்றேன். நான் இசையமைத்த பாக்கியராஜின் மௌன கீதங்கள் வெளியான நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் MGR அவர்களை சந்திக்கின்ற என்னுடைய ஆசையை என்னுடைய மாமனாரிடம் சொன்னேன். என்னுடைய மாமனார் பேரறிஞர் அண்ணாவுக்கு நெருக்கமானவர். எஸ் எஸ் பி லிங்கம் திமுக காரர். எம்ஜிஆரை தெரிந்தவர், அண்ணாவை தெரிந்தது போல எம்ஜிஆரையும் நன்றாக தெரிந்தவர். மக்கள் திலகத்தின் கட்சியில் இருந்த இன்னொரு முக்கியமான அமைச்சராக இருந்த பாவு சண்முகம் கங்கை அமரனுக்கு சின்ன மாமனார் முறை. எனவே புரட்சி தலைவரை சந்திக்க வேண்டும் என்கின்ற இவருடைய ஆசை சொல்லப்பட்டதும் காலையில் பார்க்க வர சொல்லிவிட்டார் மக்கள் திலகம். என் மாமனார் இருக்கிற ராஜா அண்ணாமலை புறத்தில தான் பாவுசா வீடு. நானும் என் மாமனாரும் பாவுசாவோட வீட்டுக்கே போனோம். வாங்க சாப்பிட்டு போகலாம்னு பாவுசா தன்னுடைய தன்னுடைய வீட்டில் உட்கார வைத்து சாப்பிட வைத்து விட்டார். இட்லி சாப்பிட்டு விட்டு ராமாவரம் தோட்டத்துக்கு போனோம். நாங்க வந்திருக்கோம்னு எழுதி கொடுத்த உடனே தலைவர் வர சொல்லிவிட்டார். உள்ளே போனோம். வாங்க சாப்பிடலாம் என்று தலைவர் சொல்ல, தலைவர் அப்படி சொல்றாருன்னா அவரும் சாப்பிடாம காத்திருக்காருன்னு அர்த்தம். பூசா சொன்னாரு, நாங்கெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னு. இங்கே வர்றீங்கன்னு தெரியும், அப்புறம் ஏன் சாப்பிட்டு வர்றீங்க, உங்களுக்காக நான் சாப்பிடாம காத்துட்டு இருக்கேன்ல என்று மக்கள் திலகம் கொஞ்சம் லேசாக டென்ஷனாக கேட்டதும், ஐயோ அம்மா ஆளுக்கு ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டோம், வாங்க சாப்பிட்டு சாப்பிட போகலாம் என்று சொன்னார். அவருடைய விருந்தோம்பலை சொல்ல முடியுமா? அப்படி ஒரு விருந்தோம்பல். உடனே உட்கார்ந்து சாப்பிட்டோம். ரொம்ப அன்பாக உபசரித்தார் தலைவர். இட்லி வடை பூரின்னு விருந்துதான். சாப்பிட்டு முடித்ததும் எங்கிட்ட என்ன பண்றீங்க என்று விசாரித்தார். நான் மியூசிக் பண்றேன், பண்ணிட்டு இருக்கேன். சுவர் இல்லாத சித்திரங்கள் மௌன கீதங்கள் படக்கு மியூசிக் பண்ணிருக்கேன் என்று சொன்னேன். அப்படியா சந்தோஷமாக விசாரித்தார். அவரை பார்த்த சந்தோஷத்தோட கிளம்பி வந்து விட்டேன். மிகப்பெரிய புதையலே கிடைச்ச மாதிரி, மிகப்பெரிய உலகமே எனக்கு கிடைச்ச மாதிரி, அந்த அளவுக்கு அவரை பார்த்ததும் எனக்கு அந்த சந்தோஷம் ஏற்பட்டது. நாங்க சின்ன வயசுல வந்து ரொம்ப தூரத்திலிருந்து பார்த்தோம். அப்படியே அவர் பக்கத்திலே இருந்து அவர் கையால சாப்பிடுற அந்த அன்பு இருக்க யாருக்கு கிடைக்கும் சொல்லுங்க? எனக்கு கிடைச்சது, அது ஒரு பாக்கியம் தானே என்கிறார் கங்கை அமரன். கீதங்கள் படம் வெளியாகி சக்கை போடு போட்டு கொண்டிருந்தது. அன்றைக்கு ஒரு நாள் திடீரென்று கங்கை அமரனின் வீட்டின் டெலிபோன் ஒலி ஒலித்தது. எதிர்முனையில் மக்கள் திலகம் MGR. சாயந்தரம் மௌன கீதங்கள் படம் பார்க்க வரேன், எந்த தியேட்டருங்கிற விவரம் சாயந்தரம் சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு வைத்து விட்டார். படம் எல்லா தியேட்டர்லயும் சூப்பரா ஓடிட்டு இருக்கு. பிரிண்ட் எங்கிருந்து எடுப்பது தெரியல. நான் பாக்கியராஜுக்கு போன் பண்ணினேன். அவர் டார்லிங் டார்லிங் ஷூட்டிங்கில் கொடைக்கானலில் இருந்தார். அப்புறம் ப்ரொடியூசருக்கு போன் பண்ணினேன். பிரிண்ட் எதுவும் கைவசம் இல்லை, வேணும்னா லேப்ல போய் கேட்டு பாருங்க என்று சொல்லிவிட்டார். பிரசாத் லேபுக்கு போன் பண்ணினேன். கர்நாடகாவுக்கு அனுப்புறதுக்காக ஒரு பிரிண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. போய் அந்த பிரிண்ட் வாங்கினேன். ஸ்ரீநகரில் நடிகர் விஜயகுமாருக்கு சொந்தமான மூவி பாரடைஸ் பிரீவியூ தியேட்டரில் தான் தலைவர் படம் பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். தலைவரும் அவரோடு படம் பார்க்க வருகிற எல்லோருக்குமே ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க இன்டர்வல்ல சாப்பிடுறதுக்கு. அதுவும் எப்படி எந்த வேறுபாடும் இல்லாம ஒரே சைஸ்ல எல்லா ஐஸ்கிரீம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். கேக்ல செய்யப்பட்ட அந்த கசட்டா ஐஸ்கிரீம் வந்தது. படத்தை ரசிச்சு மகிழ்ந்து ரொம்பவே ரசித்து பார்த்தார் அண்ணன் MGR. படம் முடிந்து வெளியே வந்தார். அந்த சமயம் என் மாமனார் ரொம்ப அடர்த்தியா தாடி வச்சிருந்தார். அதை கவனித்த அண்ணன் MGR, இதென்ன தாடி, எடுத்து தொலைங்க என்று சொல்லிட்டு காரில் ஏறி போய்விட்டார்.
அப்புறம் என்ன, மறுநாளே தாடியை எடுத்துட்டார் என் மாமனார்.
நீ மனுஷனாயா என்று சொல்லி சிலாக்கிச்சிட்டு MGR காட்டின அன்பை அக்கறையை நினைச்சு எம்ஜிஆரின் ரசிகனாகவே ஆகிவிட்டார் என்னுடைய மாமனார். தாடி இல்லாம அழகாக முகத்தை சேவ் பண்ணிட்டு நல்லா அழகா இருங்க என்று மக்கள் திலகம் சொன்ன பிறகு அவர் தாடி எடுக்க ஆரம்பித்து முகத்தை அழகாக வைக்க ஆரம்பித்து விட்டார் என் மாமனார். அத்தனைக்கும் அவர் எம்ஜிஆரின் ரசிகனாக அப்போதும் ஆகிவிட்டார். அதுதான் எம்ஜிஆரின் ஈர்ப்பு சக்தி. அதுக்கு பிறகு பத்து நாளுக்கு ஒரு தடவை தோட்டத்தில் போய் தலைவரை பார்த்துட்டு வருவேன். நான் மியூசிக் பண்ணின படம் பாடல்களோட கேசட் கொடுத்துட்டு வருவேன் தலைவருக்கு. அண்ணன் மக்கள் திலகம் எம்ஜிஆரோடு நெருக்கம் உண்டாச்சு. MGR காட்டிய இந்த அன்புக்கு பல சாட்சிகள் இப்போவும் இருக்கு. அந்த சாட்சிகளை மறக்க முடியாது. MGR உடைய அந்த அன்பையும் பாசத்தையும் என்னைக்குமே மறக்க முடியாது. அந்த அளவுக்கு அன்பு காட்டக்கூடிய நல்ல தலைவர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. நடிகர்கள்லயே அந்த அளவுக்கு தெளிவான அழகான, ஏன் சினிமாவில் எல்லாமே தெரிஞ்ச ஒரே ஒரு மனிதர் மக்கள் திலகம் அண்ணன் MGR தான் என்று சொல்கின்றார் கங்கை அமரன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.